தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம். Big topic with Karthik Mayakumar. TVK அந்த கட்சிக்கு இன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான நாள்னு சொல்லலாம். ஏன்னா கரூரில் பாதிக்கப்பட்ட மக்கள் இருக்காங்களே, அவங்கள நேரில் வர வச்சு சந்திச்சிருக்காங்க. இது பல கட்சிகள் மத்தியில் பெரிய அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கு. இது எல்லாத்தை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இந்த நிகழ்வு சார்ந்து பார்க்கறதுக்கு முன்னாடி ஹைகோர்ட் சார்ந்த சில ப்ரொசீடிங்ஸை சொல்லிடுறேன். இந்த கரூர் துயரம் பற்றின ஒரு 8 வழக்குகள் இன்னைக்கு விசாரணைக்கு வந்துச்சு. ஸ்ரீவத்சவா இருக்கார்ல, ஹைகோர்ட் தலைமை நீதிபதி, இவர் ப்ளஸ் இன்னொரு பக்கம் அருள் முருகன் அவர்கள் ஜஸ்டிஸ், இந்த 2 நீதிபதிகளை கொண்ட அமர்வு தான் இந்த வழக்கை எடுத்து விசாரணை ஃபுல்லாக பண்ணாங்க. ஆக்சுவலாக இதில் அவங்க சொல்லியிருக்க விஷயங்கள் நிறைய இருக்குங்க, ஸ்பெசிஃபை பண்ணி அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி ஹைகோர்ட்டில் தவெக தரப்பு வாதம் இருக்குல்ல, அதை இங்கே சொல்லிடுறேன். கூட்டங்களுக்கு அனுமதி தர்றதுல எங்களுக்கு பாரபட்சம் காட்டுறதா சொல்லியிருக்காங்க. டைரெக்டாக டிபார்ட்மெண்ட்டை கை காட்டுற மாதிரி விஷயம் தான் இது. சில கட்சிகளுக்கு 11 நிபந்தனைகள் மட்டும்தான் விதிக்கிறாங்க, சில கட்சிகளுக்கு எந்த நிபந்தனையும் கிடையாது அப்படின்றாங்க. ஏன்னா தவெகவுக்கு கிட்டத்தட்ட 20க்கும் மேற்பட்ட நிபந்தனைகள் விதிக்கப்பட்டுச்சுல, அதை கோர்ட்டில் அவங்க கொண்டு வந்திருக்காங்க. இதுக்கப்புறம் தலைமை நீதிபதி என்ன தெரியுமா சொன்னார்? ரோட் ஷோ இருக்குல்ல, இதை பற்றின விதிமுறைகளை சீக்கிரமாக வகுத்துருங்க, ரொம்ப டைமில் எடுத்துக்க வேண்டாம். இதை அரசு எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் அந்த வேலையை முடிச்சிருங்களேன், அந்த கைட்லைன் சார்ந்து அப்படின்னு ப்ரெஷர் பண்ணியிருக்காங்க. இன்னொரு பக்கம் அரசு தரப்பு என்ன தெரியுமா இப்போ ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க, இந்த கைட்லைனை நாங்கள் வகுக்கிற வரைக்கும், இந்த வழிகாட்டி நெறிமுறை இருக்குல்ல, இதை நாங்கள் வகுக்கிற வரைக்கும் ரோட் ஷோக்கு எந்த கட்சிக்கும் அனுமதி கொடுக்க மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. ஸோ கைட்லைன் வர வரைக்கும் எந்த ஒரு கட்சியும் ரோட் ஷோ நடத்தவே முடியாது. ஒரு நிகழ்வு ஒரேடியாக எல்லாருக்குமான ஒரு அடியாக அமைஞ்சிருக்கு. ஆனால் இது எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் அவங்க வகுத்தெல்லாம் பிரயோஜனம் இல்லை. கூடிய சீக்கிரம் அந்த கைட்லைன் வகுக்கிறதை எதிர்பார்ப்போம். ஆனந்த் அவர்கள் இவர் முன்ஜாமீன் கேட்டு கோர்ட்டு கதவை தட்டிகிட்டே இருந்தார்ல, இப்போ அந்த முன்ஜாமீன் மனுவை வாபஸே வாங்கிட்டாருங்க. இதுக்கான காரணம் என்னன்னா, எதிர்மனுதாரராக கரூர் போலீஸ் இருக்காங்களே, இவங்களை சேர்த்துருந்தாங்க. ஆக்சுவலாக இப்போ இந்த வழக்கு யார் விசாரிக்கிறா? சிபிஐ. இதை காரணமாக வச்சு தான் இவங்க இந்த மனுவை இப்போ வாபஸ் வாங்கிட்டாங்க. அவ்வளோதான், வாபஸ் வாங்கிட்டா கோர்ட் என்ன பண்ணுவாங்க, அந்த மனுவை தள்ளுபடியும் பண்ணி முடிச்சிட்டாங்க. இப்போ அடுத்த கட்ட நகர்வும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது எல்லாம் நடந்து முடிஞ்ச அதே நேரம் கரூரில் அந்த அனர்த்தத்தில் பாதிக்கப்பட்டாங்களே கிட்டத்தட்ட 37 குடும்பத்தினர், அவங்கெல்லாம் நேற்றைக்கு 30ஆம் நாள் நினைவு இருக்குல்ல, இதை ஃபுல்லாக அனுசரிச்சாங்க. ஆயிடுச்சு, ஒரு மாதம் ஆயிடுச்சு துயர் நடந்து. இதுக்கப்புறம் இன்னைக்கு எல்லாரும் மாமல்லபுரத்தில் விஜயர்களை சந்திக்க காத்திருந்தாங்க. அங்கே ஆக்சுவலாக ஒரு தனியார் தங்கும் விடுதி இருக்கு. அங்கே தான் இத்தனை பேரும் வரவழைக்கப்பட்டிருக்காங்க பேருந்துகளில். எத்தனை பேர்னா 235 பேருங்க, கிட்டத்தட்ட 5 பேருந்துகளில் அவ்வளோ பேர் அழைச்சிட்டு வரப்பட்டிருக்காங்க. இங்கே அவங்க தங்குறது, சாப்பிட்றது, அப்புறம் மதிய உணவு, அதுக்கப்புறமா இங்கேருந்து அவங்க ஊருக்கு கிளம்புறது, எல்லா செலவையும் தவெக கட்சி ஏற்றுக்கிட்டு இருக்கு. தனியார் விடுதியில் விஜய் அவர்கள் அவங்க எல்லாரையும் சந்திச்சாங்க. முதல் சந்திப்பு எப்படி நடந்துச்சுன்னா, இந்த ரவுண்ட் டேபிள் மாதிரி டேபிள்ஸை போட்டாங்க, அங்கே எல்லாரையும் அமர வச்சிட்டாங்க. பொதுவான சந்திப்பாக நடந்துச்சு. இதுக்கப்புறம் தனித்தனியாக ஒவ்வொருத்தர்கிட்டையும் குறைகளை கேட்டறிஞ்சார் விஜய் அவர்கள். நம்ம முதல்ல சொன்ன மாதிரி தான், குழந்தைங்க படிக்கிறாங்களா, அவங்களுக்கான செலவு எதனா இருக்கா, ஓகே. வீட்டில் மாதம் மாதம் செலவுக்கு எதனா பைசா கண்டிப்பாக அவனுக்கு தேவைப்படல, ஓகே. இதை தாண்டி வேற என்ன செலவுகள் இருக்கும், அது எல்லாத்தையும் கேட்டிருக்காரு. அவங்களும் ஒன்று ஒன்றா சொல்லியிருக்காங்க தனித்தனியாக. அந்த மக்கள் ஏழ்மை நிலையை விவரிச்சாங்களே, ஏன்னா இந்த துயரில் இறந்து போனாங்க பார்த்தீங்கன்னா, காயம்பட்டாங்களே, அவங்க ஃபேமிலிஸ்லாம் நல்லா வளர்ந்த குடும்பம்லாம் கிடையாது, சாப்பாடு கஷ்டப்பட்ட குடும்பங்கள் தான் பெரும்பாலும், மிடில் கிளாஸ்லேயும் லோவராக இருக்கிறவங்க தான். அந்த மக்கள் அவங்களோட ஏழ்மை நிலையை விவரிக்க விவரிக்க விஜய் அவர்கள் கண்ணீர் வடிச்சதாகவும் ஒரு தகவல் இப்போ வெளியாக இருக்குங்க. எழுத்துப்பூர்வமாக அவங்க எல்லாருமே குறைகளை எழுதி கொடுக்க, மருத்துவ செலவு, கல்வி செலவு, இது எல்லாத்தையும் நானே ஏற்றிருக்கிறேன் அப்படின்னு விஜய் அவர்கள் உறுதி கொடுத்துருக்காங்களாம். வரவேற்புக்குரிய விஷயம். வேலை வாய்ப்பு இருக்குல்ல, குடும்பத்தில் வேலை வாய்ப்பு வாங்கி கொடுக்கறது, அதுக்கும் நாங்களே ஏற்பாடு பண்ணுறோன்னு விஜய் அவர்கள் வாக்குறுதி கொடுத்துருக்காங்களாம். ஸோ நாம் இதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் எக்ஸ்பெக்ட் பண்ணோம்ல, தத்தெடுக்கிறது சார்ந்து ஒரு விஷயத்தை அவங்க அனௌன்ஸ் பண்ணால் நல்லா இருக்கும்ட்டு. கிட்டத்தட்ட தத்தெடுப்புன்ற வார்த்தையை மட்டும்தான் அவங்க பயன்படுத்தலை, மற்றபடி கொடுத்த வாக்குறுதிகள் எல்லாமே தத்தெடுக்கிற மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. ஸோ வாக்குறுதியை டிவிக்கே நிறைவேற்றிடுச்சுன்ற மாதிரி தான் இப்போ நம்ம கருத்தில் எடுத்துக்க முடியும். இந்த காயம்பட்டவங்களுக்கு 2 லட்ச ரூபாய் அனௌன்ஸ் பண்ணாங்களே, அது ஆக்சுவலாக இது வரைக்கும் கொடுக்காம இருந்திருக்காங்க. அந்த உயிரிழந்தவங்க குடும்பத்துக்கு மட்டும் தான் அக்கௌண்ட்டில் போட்டிருக்காங்க, மற்றபடி இவங்களுக்கு கொடுக்காம இருந்தாங்க. இன்றைக்கி நடந்த ஈவெண்ட்டில் காயமடைஞ்சவங்க குடும்பத்தினருக்கு 2 லட்ச ரூபா தலா வழங்கப்பட்டிருக்கிறதாவும் தகவல் அங்கிருந்து வெளியாக இருக்கு. இந்த நிகழ்வு சார்ந்த வீடியோக்கள் பெருசாக நீங்கள் பார்த்துருக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். நேரம் போக போக வேணா 1-2 வெளியே வரலாம், மேபி உள்ளே இருந்தானே எடுத்திருந்தாங்கன்னா. இதுக்கு காரணம் என்னன்னா, இந்த வீடியோ பதிவாக வச்சு இதை வெளியிட வேண்டாம்னு தலைமை உத்தரவு போட்டிருக்காங்க போல இருக்கு. தொடர்பில்லாத கட்சி நிர்வாகிகள் இருக்காங்களே, கரூர் துயரத்தோடு தொடர்பு இல்லாதவங்க, இந்த தாவைக்கால ரெண்டாம் கட்ட தலைவர்கள் இருக்காங்களே, அவங்க இந்த ஈவெண்ட்டுக்கு வரலாம். மற்றபடி இந்த பார்ட்டி சார்ந்து கட்சி நிர்வாகிகள் வர வேண்டாம்னு ஸ்ட்ரிக்டான ஒரு ஆர்டர் போட்டிருக்காங்க கட்சி மேலிடும். அப்படி மீறி யாராவது வராங்க அப்படின்னா கட்சி ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்படணும் அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்காங்க. இதைத்தான் எதிர்பார்க்குறோம். ஒரு ஒரு கட்சி எந்த அளவுக்கு ஸ்ட்ரிக்டாக நடந்துப்பாங்க, அது போல தாவேக்காவும் நடந்துக்கணும்னு சொல்லிட்டு. கரூரில் பலியான ஒரு நபருங்க, அவர் பேர் மோகன், ஈரோட சேர்ந்தவர். அவரோட அப்பாவை தான் இங்கே நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க, பேர் கந்தசாமி. என்ன ஆயிடுச்சு, இவர் எப்படி விடுபட்டார்னு தெரில. ஒருவேளை பேருந்தில் ஏற முடியாமல் போயிடுச்சா, இல்லை இவர் பேர் உள்ள லிஸ்ட்டில் சேர்க்கப்படலையான்னு தெரில. இவர் கை காசை செலவு பண்ணி பஸ் மூலமாக இந்த மாமல்லபுரத்தில் அந்த நிகழ்வு நடக்கிற இடம் இருக்குல்ல, அங்கே வந்துட்டாருங்க. வந்து இவர் உள்ளே போகலான்னு ட்ரை பண்ணுறப்ப உள்ள அனுமதி மறுக்கப்பட்டுருச்சு. யார் நீங்கள் என்னென்னு கேள்வி மேலே கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் அவர் பையன் மரணம் சார்ந்து இந்த சான்றிதழ் இருக்குல்ல, இந்த இறப்பு சான்றிதழ், அதை அவர் எடுத்து காண்பிச்ச பிறகுதான் சில சோதனைகளை முடிச்சுட்டு உள்ள அலோவ் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக நிறைய பேர் என்ன தெரியுமா இதை திருச்சி செய்தியை வெளியிட ஆரம்பிச்சிட்டாங்க. பார்த்தீங்களா எவ்வளோ கொடுமை பண்ணுறாங்க டிவிக்கு, பையனை இழந்த சோகத்தில் ஒரு அப்பா வந்திருக்காரு, ஆனால் அவரை உள்ள விடாமல் துரத்தி விட்டுருக்கிறதா போட்டாங்க. ஆக்சுவலாக துரத்திலாம் விடல, அவங்க ரெண்டாம் பாதி செய்தியை வெளியிடவே இல்லை, இன்சிஸ்ட் பண்ணி வெளியிடலை அவங்க. ஸோ உண்மை என்னன்னா அவரை உள்ள அலோவ் பண்ணிட்டாங்க, அவரும் ஈவெண்ட்டில் கலந்துக்கிட்டாரு. இதெல்லாம் புரிஞ்சுங்க மக்களே. ராஜேந்திர பாலாஜி அவர்கள் அதிமுக முன்னாள் அமைச்சர்.
சமீபத்தில் செல்லூர் ராஜன் சொன்னார்ல, ஏப்பா நாங்களாம் எந்த ஒரு கட்சி சார்ந்த கூட்டணிக்கு வாங்க வாங்க வாங்கன்னு காத்திருக்கவங்களே கிடையாது, வந்தவங்களை கொண்டாடுவோம், வரலன்னா எதுவும் நாங்கள் பெருசாக கண்டுக்க மாட்டோம்னு சொல்லியிருந்தாரு. ஆனால் அண்ணன் என்ன சொல்லியிருக்காரு ராஜேந்திர பாலாஜி, விஜய்க்கு பயிற்சி உள்ள பயிற்சியாளர்கள் தேவையா, அவங்க அதிமுக நிர்வாகிகளாக இருப்பாங்கன்னு சொல்லியிருக்காரு. இது கூட்டணிக்கு அழைப்புன்னு சொல்லாமல் வேற என்ன சொல்ல முடியும்? Okay right. நடிகை ரோஜா அவர்கள் இவங்க ஒரு ஸ்டேட்மெண்ட்டை இப்போ சொன்னாங்க, சந்தோஷமாக தான் சொன்னாங்க அதை. ஆனால் ஒரு செய்தியை எப்படி மடை மாற்றி திரிச்சு வன்மத்தை கொட்டுறதுன்றதை இப்போ இருக்க சோஷியல் மீடியா யூசர்ஸ் பலர்கிட்ட இருந்து கற்றுக்கலாம் போல இருக்கு. இவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஆக்சுவலாக நெஞ்சினிலே படம் இருக்குல்ல, அது ஒரு பாட்டு கண்டிப்பாக எல்லாருமே கேட்டிருப்பீங்க. விஜய் அவர்களோட டான்ஸ் பண்ணி அந்த பாட்டு பயங்கரமாக பேசப்பட்டுச்சு. அந்த டைமில் விஜய் அவர்களோடு இவங்களோட பழக்கம் இருக்குல்ல, அதை பற்றி இங்கே ஷேர் பண்ணாங்க. ரொம்ப ரிசர்வ் டைப்புங்க, யார்கிட்ட அவ்வளோ சீக்கிரம் பேச மாட்டாப்ல. காவலன் பட ஷூட்டிங் இருக்குல்ல, அப்போ விஜயை பார்த்தேன். அந்த டைமில் அவர் என்கிட்ட சொன்னது, மேடம் நான் இன்னும் உங்களை ஹீரோயினை தான் பார்க்குறேன் அப்படின்னு சொன்னார். இவரை மாதிரி தெலுங்கு சினிமா இண்டஸ்ட்ரியில் இன்னொரு பெரிய ஸ்டாரும் என்கிட்ட இதே விஷயத்த சொல்லவே, இந்த அம்மா கேரக்டர், மாமியார் கேரக்டர் இதெல்லாம் நடிக்கிறதுலேருந்து நான் விலகிட்டேங்க. எப்படி பாகுபலி மூலமாக ரம்யா கிருஷ்ணன் அவர்களுக்கு அவ்வளோ பெரிய கேரக்டர் கிடைச்சது, அது போல் இன்னொரு கேரக்டர் எனக்கு கிடைக்குதுன்னா தாராளமாக நான் நடிக்க ரெடியாக இருக்குன்னு இவங்க அந்த விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஆனால் இவங்க அம்மா மாமியார்ன்ற மாதிரி டேர்மை பயன்படுத்தினாங்களே, இதை வச்சு என்னென்னமோ வன்மத்தை விதைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதெல்லாம் நான் இங்கே சொல்லக்கூட விரும்பலைங்க, ரொம்ப அநாகரிகமாக இருக்கும். இதை சிறுமி இந்த குழந்தைய பேச வச்சிருக்காங்க. டிவிக்கு வேர்ச்சுவல் வாரியர்ஸ் இருக்காங்களே, அவங்க பயங்கரமாக இந்த சிறுமி பேசின விஷயத்த கொண்டாட ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படின்னா அப்புறம் இந்த குழந்தை பேசியிருக்குன்னு கேட்டீங்கன்னா நீங்களே கேளுங்க. அதாவது விஜய் அவர்களுக்கு சின்ன சின்ன பசங்க ஃபாலோவர்ஸாக இருக்காங்கன்னு நம்மளுக்கு நல்லா தெரியும், ஃபேன்ஸாக இருக்காங்க அப்படின்ட்டு. அதுக்கு நீ இவ்வளோ சின்ன பசங்களான்றது நம்மளுக்கே ஆச்சரியமாக தான் இருக்கும். அது கேளுங்களேன்.
தவெக தலைவர் விஜய் அவர்களே, கரூர் கூட்ட நெரிசல்ல இறந்த அவங்க குடும்பத்தை சென்னை வர வச்சுதான் பாப்பீங்களோ, ஏன் நீங்க நேர்ல போக மாட்டீங்களா அப்படின்னு கேள்வி கேட்டு அவதூறு பரப்பத்துக்கே ஒரு கூட்டம் கிளம்பும். அவங்களுக்கு தான் இந்த பதிவு. நீங்க கேக்குறது நியாயமான கேள்விதான், ஆனா பிராக்டிக்கலா கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்களேன். தளபதி விஜய் ஒரு இடத்துக்கு வந்தா அவரை பார்க்க லட்சக்கணக்குல இல்ல இல்ல உங்க கணக்குப்படி 27,000 பேருக்கு மேல கூட்டம் வரும். போலீஸ் ப்ரொடெக்ஷன் வேற 500 பேர் கொடுக்கணும். லாண்டார் இஷ்யூ வரும், அகைன் கூட்ட நெரிசலா ஆகும். அப்புறம் ஆம்புலன்ஸ் வர வைக்கணும். பக்கத்துல 10 ஹாஸ்பிட்டல் இருந்தாலும் 7 கிலோமீட்டர் தள்ளி GH கூட்டிட்டு போய் சேர்க்கணும். வாட்டர் பாட்டில் கொடுக்கணும். மினிஸ்டர்ஸ் வருவாங்க, மற்ற கட்சிக்காரங்க வருவாங்க. அப்புறம் படிச்சு படிச்சு கண்டிஷனை ஃபாலோ பண்ண சொல்லணும் அப்படின்னு வேற சொல்லணும். எதுக்கு இதெல்லாம்? இது எல்லாத்தையும் தவிர்க்கணும்னா விஜய் நேர்ல போயிட்டு பாதிக்கப்பட்டவங்கள பார்க்க கூடாது. இப்படி பார்த்தா மறுபடியும் கூட்டம் சேரும். இதை தவிர்க்கதான் பாதிக்கப்பட்ட மக்களை தளபதி விஜய் சென்னைக்கு நேர்ல வர வச்சு பாக்குறாரு. இதனால அவர் கெட்ட பேரும் வந்தாலும் பரவாயில்ல, அவர் நேர்ல போனாலும் தப்பாதான் பேசுவாங்க, சென்னை வர வச்சாலும் தப்பாதான் பேசுவாங்க. பொதுமக்களுக்கு தெரியும் உண்மை என்னன்னு. எல்லாத்தையும் பார்த்துட்டு தானே இருக்காங்க. அவங்களுக்கு உண்மை தெரிஞ்சா போதும். மத்தவங்க பின்னாடி பேசுறத பத்தி தளபதி என்னைக்கும் கவலைப்பட மாட்டார். அப்புறம் நம்ம TVK தோழர்களுக்கு மற்றும் தளபதி ரசிகர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், தயவு செய்து பெண்கள், குழந்தைகள், வயதானோர் மற்றும் கர்ப்பிணி பெண்கள் மாநாடுக்கோ பொதுக்கூட்டத்துக்கோ அல்லது கட்சி பிரச்சாரத்துக்கோ போவாதீங்க. உங்களை பணியோடு கேட்டுக்கிறேன். இது நான் மட்டும் சொல்லலை, நம்ம தளபதி எப்பயுமே சொல்லிட்டே இருப்பார், இனியும் சொல்லுவார். நம்ம வீட்டில் இருந்தே லைவ்ல பார்ப்போம். நம்மளோட சப்போர்ட்டை எலெக்ஷன் அப்போ காட்டுவோம். 2026 தளபதி கண்டிப்பா வருவார். கான்பிடண்டா இருங்க, வெற்றி நிச்சயம். மறக்காம என்னைய ஃபாலோ பண்ணிக்கோங்க. பிறப்புக்கும் எல்லாம் உயிருக்கும். நன்றி, வணக்கம்.
மக்களை, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் என் மனசில் ஒரே ஒரு வினதாக இருக்குது. முடிஞ்சதுக்கான பதில்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் லீவ் பண்ணுங்க. மாமல்லபுரத்தில் கரூரில் பாதித்த மக்களை சந்தித்த நிகழ்வு நடந்துச்சுல, இதை நீங்கள் ஏற்றுக்கிறீங்களா? ஏன்னா பல அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் ஏங்க ஒரு விட்டா தேர்தல் வாக்கு இயந்திரம் இருக்குல்ல, அதை பனையூரில் வைக்க சொல்லிட்டு எல்லாரும் அங்கே வந்து ஓட்டு போடுங்கன்னு சொல்லுவார் போல இருக்கு அப்படிலாம் சரமாரி விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக்சுவலாக இது சார்ந்து உங்களோட வேலிடான கருத்து என்னங்க? அவரால் எதுக்காக கரூருக்கு போக முடியலன்னு எல்லாருக்குமே தெரியும் தமிழக மக்களுக்கு. ஆனால் அதையும் தாண்டி இது போல கருத்துக்கள் எதிர்மறையாக பரப்பப்பட்டு இருக்கல, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. என் அன்பார்ந்த மாயம் ஸ்டுடியோஸ் நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க.
வணக்கம் மாயம் ஸ்டுடியோஸ் நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.